எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Plomi here. கடந்த சில நாட்களாகவே யூடியூப் ஃபுல்லாகவும் நிறைய நியூஸ் சேனல்ஸ் ஃபுல்லாகவும் திருப்பி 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 ஒரு விஷயம்தான் போயிட்டுருக்கு. அது என்னென்னா, அம்பானி, முகேஷ் அம்பானி அவங்க பையன் ஆனந்த் அம்பானி அவங்களோட திருமணம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமணத்தோட பிரம்மாண்டமே ஆயிரம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்கப்பா அப்படின்றது தான் இங்கே பிரம்மாண்டமாக இருந்தது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆயிரம் கோடி செலவு பண்ணுற முகேஷ் அம்பானி அவங்க பையன் ஆனந்த் அம்பானியோட சொத்து மதிப்பு கேட்டிங்கன்னா தலையே அப்படியே சுற்றி பொத்துன்னு விழுந்துருவீங்க. ஏன்னா அவரு ஒருத்தவரோட சொத்து மதிப்பு மட்டும் முப்பத்தி மூணாயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொத்து மதிப்பு இன்னும் கூட அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர குறைய வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அவங்க ஆயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க, ஓகே. இப்போ நடந்துட்டு இருக்க ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டுக்கு வந்து அவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க செலவு பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஓ my God அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க அவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்க்கு மட்டும் அவங்க ஆயிரத்தி முந்நூற்றி இரநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணியிருக்காங்க. கல்யாணத்தை விட முந்நூற்றி இரநூத்தி ஐம்பது கோடி எக்ஸ்ட்ரா செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணி தான் இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த கல்யாணத்துக்கு எத்தனை விதமான நடிகர்கள், எத்தனை விதமான தொழிலதிபர்கள், அமெரிக்காலேருந்து மார்க் சுகர்பர்க், ஃபேஸ்புக்கோட ஓனர், இந்த மாதிரி நிறைய தொழிலதிபர்கள் வந்துட்டுருக்காங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ரியானா, கோலிவுட் ஸ்டாரு, அவங்க ஒரு சிங்கர், அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஆனந்த் அம்பானிக்கு முன்னாடி நடந்த அவங்க த அவங்க அண்ணன் ஆகாஷ் அம்பானியோட கல்யாணத்துக்கு ரிஹானாவுக்கு என்ன மாதிரியான சம்பளம் கொடுத்துருந்தாங்கன்னா முப்பத்தி அஞ்சு கோடி சம்பளம் கொடுத்து அவங்கள பாட வர வச்சுருந்தாங்க. இப்போ ஆனந்த் அம்பானியோட திருமணத்துக்கு அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்து பாட வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுபத்தஞ்சு கோடி கொடுத்து அவங்கள பாட வச்சுருக்காங்களாம். ஸோ இந்த கல்யாணம் நாளுக்கு நாள் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும், இவ்வளவு செலவுகளா இவ்வளவு செலவுகளா இவ்வளவு செலவுகளா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆச்சரியத்தையும் தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஆனந்த் அம்பானி அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட டேட்டா பேக்ஸ் இருக்குல்ல, இப்போது ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு த்ரீ நைன்ட்டி நைனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனந்த் அம்பானியோட திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட ஜியோ பேக்ஸோட டேட்டா பேக்ஸோட வேல்யூ அதிகமாகும். அது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடாக கூட ஆக வாய்ப்பு இருக்குது. அது போல் இப்போ பெட்ரோல் ஒரு நூறுரூபாயில் இருக்குது ஒரு லிட்டர் அப்படின்னா, அவரோட திருமணத்துக்கு அப்புறம் பெட்ரோல் விலை ஒரு நூற்றி இருபதா இருபது ரூபாயாக மாறலாம். ஸோ இதெல்லாமே பண்ணி அவங்க ரொம்ப சீக்கிரமாக செலவு பண்ண பணத்தை அவங்க எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு நம்மளுக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய செலிப்ரிட்டிஸ், நிறைய தொழிலதிபர்கள் இந்த திருமணத்துக்கு போயிருக்கிறதுனால கிஃப்ட்ஸுமே வந்து ரொம்ப எக்கச்சக்கமாக பிரம்மாண்டமான கிஃப்ட்ஸாக தான் இருக்கும். ஏன்னா நீட்டா அம்பானி தன்னோட மருமகளுக்காக கொடுத்த காரோட ரேட் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு கோடியாம். ஸோ நாளுக்கு நாள் இந்த திருமணம் வந்து ஓ my God, இப்படியா அப்படியா ஆஹா ஓஹோன்ற மாதிரி ஹைப்பை தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த திருமணத்தில் உங்களுக்கு மிகவும் ஆச்சரியத்தை உருவாக்கின ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you and subscribe my channel.